ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் வந்து பதிவில் பார்க்கலாம். யார் அப்ளை பண்ணலாம், யார் அப்ளை பண்ணால் கரெக்டாக வந்து பணம் கிடைக்கும், எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் விரிவாக்கம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து யார் அப்ளை பண்ணால் பணம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரே வீட்டில் வந்து ரெண்டு பெண்கள் இருந்தாங்கன்னா அவர்களை இருவருமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாமா கேட்டிங்கன்னா அப்ளை பண்ணக்கூடாது. அவங்கள யார் மூத்த மகளோ அவங்களுக்கு மட்டும் தான் அது கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, ஆனால் அவங்க பென்ஷன் பெற்று வராங்கன்னா அந்த பாட்டியோட பேர் ரேஷன் கார்டில் இருந்துச்சுன்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பாட்டி இருக்கிற ரேஷன் கார்டில் வேறு யாராவது குடும்ப தலைவியாக இருந்தாங்கன்னா அந்த குடும்ப தலைவி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இதுக்காக நீங்கள் பயந்தீங்கன்னா உங்கள் பாட்டியை வந்து ரேஷன் கார்டுலேருந்து நீக்க தேவையில்ல. உங்கள் பாட்டி ரேஷன் கார்டில் இருந்தாலும் அவங்க பென்ஷன் பெற்று வந்தாலோ வேறு யாராவது பெண் வந்து குடும்ப தலைவியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் அந்த பாட்டிக்கு கிடைக்காது. ஒரு வீட்டில் வந்து எத்தனை பெண்கள் இருந்தாலும் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மூத்த பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக குடும்ப தலைவியாக இருக்கவங்க பென்ஷன் பெறக்கூடாது. பென்ஷன் அப்படி பெற்று வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அதுக்கப்புறம் ரேஷன் கார்டில் குடும்ப தலைவராக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ரேஷன் கார்டில் ஆண்கள் குடும்ப தலைவராக இருந்தால் கூட அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாரும் இருக்கக்கூடாது சொல்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கார்டுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா, இரண்டு மகன்கள், மூன்று மகள்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே திருமணமாகாமல் இருந்துச்சுன்னா அம்மா வந்து உயிரோடு இல்லை என்றால் வீட்டில் உள்ள இருபத்தி ஒன்று வயது நிரம்பிய மூத்த பெண்ணுக்கு மட்டும்தான் பணம் வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணவங்க அத்தொகை பெற முடியவில்லை என்றால், இல்லை தவறுதலாக அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் அவங்க தகுதி இருந்தால் கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆனவங்களுக்கு தனி ரேஷன் கார்டு வைத்திருந்தால் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சில டாக்குமெண்ட் கரெக்டாக இல்லைன்ட்டு ஏதாவது மகளிர் உரிமை தொகையை வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தால் அவங்க வந்து இப்போ கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா திருப்பி அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுசாக யாரெல்லாம் ரேஷன் கார்டை வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு தகுதி இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் பணம் தரப்படும் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த திட்டம் விரிவாக்கம் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பட் தகுதியுள்ள பெண்கள் மட்டும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுங்கள். தகுதியே இல்லாத நிறைய பேர் அப்ளை பண்ணி டைம் தான் வேஸ்ட் ஆகுது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.